Welcome to Thusanth vlog.
Welcome to Thusanth vlog.
நம்மளோட vlogல என்ன பார்க்க போறோம்டா, Masala tea நம்மளே மேக் பண்ணி நம்மளே குடிக்க போகிறோம். ஏன்டா மூஞ்சி அப்படி வச்சிருக்க, கொஞ்சமா சிரியண்டா. டேய் சத்தியமாக நான் டீ நல்லா ஊற்றுவேன். குடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் நீ வந்து அண்ணன் நான் இனிமேல் வீட்டில் டீ குடிக்க மாட்டேன், பிளேன் டீ குடிக்க மாட்டேன், நீங்கள் ஊற்றி தாங்கன்ட்டு எங்கள் வீட்டை நீ தேடி வருவேன். வேணுடா பாரு.
மணி வேற மூணாவது, மழை வேற பெய்யின்னு இருக்கு, என்ன உசுர எடுக்கிற?
சரியா? ரைட், அடுப்பை பற்ற வச்சுருவோம். குழவையை போட்டு அடுப்பை பற்ற வச்சுருவோம். நாங்கள் வந்து ஒரு கொஞ்சம் தண்ணியை சுட வைக்கிறோம். தண்ணி வந்து கணக்கு வைக்கக்கூடாது, ஒரு சொட்டு. ஏண்டா இந்த மசாலா டீயில் வந்து ஃபுல் ஃபுல்லாக இருக்க போகிறது வந்து இந்த பால் தான். அதனால நம்ம கொஞ்சம் தண்ணியை தான் வச்சுருக்கோம். சரியா?
சரி,
நான் இப்போ எப்படி இந்த டீ ஊற்றுறேன்னு சொல்லி வடிவா பாரு.
ம்
ஏண்டா நீ லவ் பண்ணுற பிள்ளைக்கு டீ ஊற்ற தெரியாது, சரிதானே?
என்ன சும்மா என்ன
அந்த பிள்ளைக்கு ஊற்ற தெரியாதுன்னு எனக்கு தெரியும் தானடா. நீ பார்த்து வச்சிருந்தா நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு தான் தேவைப்படும். நம்ம ஒரு கொஞ்சம் தண்ணி தான் வச்சிருக்கோம். கொஞ்சம் பாருங்க, தண்ணி இவ்வளவு தான், கணக்கே இல்லை. ஒரு கொஞ்சம் தண்ணி வச்சு நம்ம இதை சூடாக்கணும்.
ஆவி பறக்குது.
இது நல்லா ஹீட்டாக விட்டு நம்ம ஒவ்வொரு இன்கிரீடியன்ஸாக போட போகிறோம். ரைட், இந்த Masala tea மேக் பண்ணுறதுக்கு என்னென்ன சாமான் தேவைன்னு பார்த்துருவோம். இதுக்கு முக்கியமாக பால் தேவை,
ரெண்டாவது கருவாப்பட்டை தேவை, கராம்பு தேவை,
தேயிலை தேவை, சீனி தேவை.
ஏலக்காய் தேவை.
ரைட், இவ்வளோ சாமான் தான் நமக்கு தேவை. இதை வச்சு தான் ஒரு சிம்பிளான Masala tea ஒன்று நம்ம மேக் பண்ண போகிறோம். நம்மளோட சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அங்க போடுற வீடியோ ஆல்.
என்ன பட்டனு? பெல் பட்டன்ரா.
சாரி
அவன் கொஞ்சம் அப்படித்தான் கணக்கெடுக்காங்க.
சாரிங்க, ஆ
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அவன் ஏதாவது தப்பா பேசியிருந்தா நான் மன்னிப்பு கேட்டிருக்கேன், மானத்தை வாங்காதடா. நம்மளோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்மளோட வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க.
சாரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிச்சுட்டு பாருங்க, தண்ணியில முக்குளி முக்குளி வருது. இப்போ நம்ம என்னென்ன சாமான் போட போறோம்னு போட போறோம்.
என்ன வருது?
இப்போ உனக்கு இதுல ஏதாவது ஒரு பிடிச்ச சாமான் எடுத்தா,
என்னது பிடிச்ச சாமானையா? ஓடர்லாம் கிடையாதா?
நம்ம போடுறதுதான் டீ போடுறோம் குடிக்கிறோம். உனக்கு பிடிச்ச ஏதாவது ஒன்று எடுத்தா, ஏய் இது சாப்பிட்றதுக்கு வாங்கின மிக்சர் உள்ள உள்ள வச்சுட்டு சாமான் ஏதாவது எடுத்தாடா.
என்ன சரி என்ன
கருவாப்பட்டை போட போறோம். சரியா? நாங்க இப்ப கருவாப்பட்டை போட போறோம். நாங்க ஏலக்காய் போட போறோம். இதை வந்து நம்ம ஏலக்காய் போட போறோம்.
ஏன் எட்டக்கா போடலாதா?
காமெடி வேணாமே, காமெடி எல்லாம் வர வர ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு.
சரி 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 ஓகே.
வீடியோவை பார்த்துட்டு அவன் அவன் நம்மளை கழுவி ஊத்துறாங்க.
ம் ம்
அடுத்தது நம்ம கராம்பு போட போறோம்.
சரி சரி போடுங்க போடுங்க.
கராம்பு போட்டாச்சு. இது இப்ப நல்லா கொதிக்கணும். சரியா? இப்ப நம்ம முதல் போட்டது பார்த்தீங்கன்னா
ஏலக்காய் ம்
கருவாப்பட்டை போட்டோம், கராம்பு போட்டோம், ஏலக்காய் போட்டோம்.
ஏலக்காய் போட்டோம்.
இப்போ இது மூன்றுமே இப்ப தண்ணியில நல்லா கொதிச்சு நல்லா மிக்ஸ் ஆகி புகை வரணும். சரியா?
ம்
டேய் மறந்துட்டேன், தேயிலை போடணும்.
இதுக்கு தாயா நான் வீட்டையே டீ குடிக்கிறேன்.
இப்ப நம்ம தேயிலை போட போறோம். தேயிலை எவ்வளவு தேவையான அளவு, அளவு கிடக்கு தெரியாட்டி நம்ம பாவிக்கிற ஒரே வேர்ட் தேவையான அளவு.
தேவையான அளவா அள்ளி கொட்டுறீங்க பாருங்க.
நம்ம இப்போ ஒரு நாலு கரண்டி போடுவோம். காசா படம் அஞ்சு கரண்டி தேயிலை போட்டிருக்கோம். இது நல்லா இப்போ கொதிக்கணும். சரியா? இப்போ நல்லா இது கொதிக்கணும்.
இந்த masala tea மேக்கிங்கை பார்க்க உங்களுக்கு என்ன தோணுது? மனசுல என்ன தோணுதோ உண்மையை சொல்லு, ஒரு பிரச்சனையும் இல்லை, உண்மை.
எங்க அம்மா வீட்டுல வைக்கிற சிக்கன் குழம்புக்கு கருவாப்பட்டை ஏலக்காய் போட மாதிரியே இருக்கு.
ஆனா நீ இப்ப இந்த நீ இப்ப சொன்னதை வடிவா ஞாபகம் வச்சுக்கோ, சரியா? இந்த டீ குடிக்கும்போது உனக்கு என்ன தோணுதோ, நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லு, நல்லா இல்லாட்டி நேராவே நீ நல்லா இல்லைன்னு சொல்லு. ஏ இங்க பாருடா டேய், இந்த ஏலக்காய் வாசம் வருது எப்படி இருக்குன்னு.
ஏலக்காய் வாசமா?
ஏலக்காய் கருவாப்பட்டை கராமெல்லாம் சேர்ந்து ஒரு வாசம் ஒன்று வருது.
ஆட்டை விட்டு சட்டியோ
இப்ப நம்ம இதுக்கு பால் ஊற்ற போறோம், சரியா?
அதான் மொத்தமா ஊத்திட்டீங்களே பால்.
பால் ஊற்றி பொங்கி இறங்கிச்சுண்டா masala tea சும்மா வேற லெவல்ல ரெடி ஆயிரும்.
ம்
நமக்கு வந்து ஃப்ரெஷ் பால் கிடைக்கல, அதால இன்றைக்கு நம்ம ஃபுட் சிட்டியில் வாங்கின இந்த கொத்தமல்லி மில்க் தான் ஊற்றுறோம். நீங்கள் வீட்டில் யாராவது இந்த masala tea மேக் பண்ணுறீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பாலில் செய்யுங்க, அதுதான் உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு நகர் பக்கங்களில் இருக்கீங்க, டவுன் ஏரியாவில் இருக்கிறீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அந்த பாலில் செய்யுங்க.
சரிங்க.
ஒரு ஜோக் கொண்டு அடிச்சுட்டா என்னை விளங்கிட்டு வீடியோ முடியும், சரியா? இப்போ நம்ம இப்போ நம்ம நாலு பேருக்கு இந்த masala tea ஊற்ற போகிறோம்.
ம்
ஒரு லிட்டரே ஊற்றுவோம், என்னடா ஊற்றி குடிப்போம். அப்புறம் கொஞ்சமாக செஞ்சதுக்கப்புறம் சண்டை பிடிக்காம அண்ணன் எனக்கு இல்லை உனக்கு இல்லை.
காசா பணமா? ஆஹா சரி, இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு டீ வர்றதுக்கு?
டேய் டீ வந்து இப்போ தொண்ணூறு பர்சன்டேஜ் முடிஞ்சுடா.
தொண்ணூறு பர்சன்டேஜ் முடிஞ்சா?
இப்போ நம்ம சீனியை போட்டுட்டு கலந்து அடிச்சோம்னா சரி. இப்போ இது வந்து நல்லா ஹீட் ஆகி வரும், சரியா? ஹீட் ஆகி இது வந்து பொங்கும்.
பொங்கலோ பொங்கலோ கத்தணும்.
டேய் பொங்கி வரும்போது அதை நிப்பாட்டிடணும், இல்லாட்டி அவ்வளோ வெளியே போயிடும். இப்போ நம்ம நாலு பேருக்குன்றபடியா கிட்டத்தட்ட நாலு கரண்டி சீனி போட்டால் காணும். ஆனால் நம்ம ஊத்துற டீ வந்து நாலு பேருக்கு இல்லை,
நாற்பது பேருக்கு
இப்போ எத்தனை பேருக்கு? இப்போ உதாரணத்துக்கு நாலு பேருக்குண்டா நாலு கரண்டி சீனி போட்டாலே காணும், சரியா? ஒரு ஆளுக்குண்டா ஒரு கரண்டி, இப்போ ஆக்கள் கணக்குக்கு ஒரு ஒரு கரண்டி போட்டீங்கன்னா காணும். வீட்டில் தான் ட்ரை பண்ணி பார்க்க போறீங்க, அப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுப்பு எரியுதாண்டு பாடுறா, கன நேரமா போயிடுச்சு. அடுப்பு எரியுதானே?
விட்டு விட்டு ஏதோ எரியுது.
இந்த டீ வந்து இப்போ நல்லா பொங்கி வரும். பொங்கி வரும்போது நாங்கள் வடித்து சீனியோட கலந்து குடிச்சோம்னா பின்னேற டைமுக்கு இந்த மழை டைமுக்கு வேற லெவலில் ஒரு மசாலா டீயாக இருக்கும். நம்ம வீடுகளெல்லாம் பிளேன் டீ ஊற்றுவாங்க, டீ ஊற்றுவாங்க, மைலோ அதெல்லாம் ஊற்றுவாங்க.
ஆமாம் ஆமாம், ஊற்றுவாங்க.
ஆனால் இந்த masala tea வந்து கூடுதலாக வீட்டில் ஊற்றின இல்லை, நான் கடைகளில் குடிச்சிருக்கேன்.
ஊற்றுனா கேள்விப்பட்டதில்லை.
அப்படித்தான். நீ எங்கேயாவது குடிச்சிருக்கிறியா?
Masala tea இப்பதான் நான் கேள்விப்படுறேன்
அப்போ நீ வாழ்க்கையில அரைவாசி இழந்துட்டான்னு அர்த்தம், சரியா? இது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு காலை மணி நேரத்துக்கு இந்த masala tea வந்து அடிச்சீங்கன்னா சும்மா மத்தியானம் வரைக்கும் வேலைக்கு போகிறாங்களுக்குலாம் சும்மா அந்த மாதிரி இருக்கும்.
அப்படின்றீங்க.
நல்ல களைப்போட நல்ல இந்த உடம்பு வலியோட வந்து வேலை முடிஞ்சு வரும்போதோ காலமையோ வரும்போது அப்படி இருந்துட்டு டீ ஒன்று அடிச்சா சும்மா சொர்க்கம் அது சி அது சொர்க்கம் டீயிலே அப்படி இருக்கும். டேய் ஒரு ஜோக் தான் இருக்கு, இன்னொரு ஜோக். டேய் ஜோக்குங்கடா, டேய் நல்லா வருவீங்க. இப்படித்தான் தூக்கி போடணும். தூக்கி போட்டு அந்த டீக்குள்ள விழுந்து அதை கொட்டுப்பட்டு எல்லாம் நாசமா போய் வெளியில வச்சு நான் என்னடா பண்ண போறேன்?
சரி சரி சரி. ஐயோ கீழே பாருங்க, எரியவே இல்லை.
என்னடா சொல்றீங்க? அடுப்பெரியலையாடா?
கேஸ் முடிஞ்சோ தெரியா? அதை தூக்கி பாரு, கேஸ் போயிட்டா இருக்கான தூக்கி பாரு, அதை பாரு, கேஸ் முடிஞ்சாண்டு. கேஸ் முடிஞ்சா விறகு தான், விறகு அடுப்பு தான்.
கேஸ் முடிஞ்சு.
என்னடா இது வந்து
அதான் சரி, படம் முடிஞ்சு. கேஸ் எல்லாம் இருக்கே,
கேஸ் இருக்கு, என்ன கேஸ் இருக்கு, எங்கட அடுப்புல தான் பிரச்சனை. டேய் இப்ப இவ்வளவு நேரமும் கேஸ் லீக் ஆயிட்டு இருந்திருக்கும். இப்ப அடுப்பு போட்டா புக்குன்னு இப்படி வெடிக்கும் தானே?
வெடிக்குமா?
வாய்ப்பு இருக்கு. எங்க அடுப்பு இருக்கா பத்த வை.
உங்க வீடு உங்க உடுப்பு, நீங்களாவது உங்க அடுப்பாவது.
ஏ அடுப்பு பத்திட்டு அடிக்கடி மிஸ்டர் தம்பி கேமரா பிடிச்சிருக்காரு.
அப்பாடா தப்பிச்சோம்டா.
இந்த அடுப்பு எரியல எல்லாம் பார்த்து சொல்லலாம்.
அவரு
நாங்க இதையும் பார்த்து இதையும் பார்த்து
ப்ரொஃபஷனலான கேமராமேன் எங்களுக்கு தெரியும்,
உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் இதெல்லாம் பார்த்து கேட்டு சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். ப்ளீஸ்.
உதவியா இருக்கு.
கேமராமேனுக்கு நுழம்பு கடிக்குது, நுழம்பு அடிக்கிறதுக்கு ஒரு அசிஸ்டன்ட் சாவடிக்கிறானே போட்டு. டேய் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது?
இந்த கராம்பு பாக்கெட் வந்து நூற்றி தொண்ணூறு ரூபா.
அம்மா,
சரியா? இருபத்தஞ்சு கிராம் கராம்பு வந்து நூற்றி தொண்ணூறு ரூபா. இலங்கையில விலைவாசியை பாருங்க. இந்த இருபத்தி அஞ்சு கிராம் கராம்பு நூற்றி தொண்ணூறு ரூபா.
நூற்றி தொண்ணூறு ரூபா,
அதே மாதிரி இந்த ஏலக்காய், இந்த ஏலக்காவும் பார்த்தீங்கன்னா பத்து கிராம். சரியா? இந்த ஏலக்காய் பத்து கிராம் வந்து முந்நூறு ரூபா.
முந்நூறு ரூபா.
பத்து கிராம் ஏலக்காய் வந்து முந்நூறு ரூபா. இப்படி இப்படியெல்லாம் விலைவாசி கூடுனா வெளிநாட்டுகளுக்கு சனங்கள் ஓடாம என்ன செய்யும்? அடுத்தது பாருங்க, இந்த கருவாப்பட்டை. இந்த கருவாப்பட்டை வந்து நானூற்றி அறுபது ரூபா. இந்த ஒரு பேக்கெட் வந்து நானூற்றி அறுபது ரூபா. பாருங்க இதுல விலையில பாருங்க. இந்த பால் வந்து ஒரு லிட்டர் பால் வந்து அஞ்சூறு ரூபா. காலமா பின்னேரத்துல குடிக்கிற டீக்கு ஒரு நாங்க இப்ப ஒரு நாலு பேர் அஞ்சு பேருக்கு ஊத்துறோம் என்னடா. அதே மாதிரி வீடுகள்ல ஒரு குடும்பத்துக்கு டீ ஊத்துறண்டாலே ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபா காலமா பின்னேரம் டீ. இந்த மசாலா டீயை விடுங்களேன், நார்மலா ஆயிரம் ரூபா ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா முடியுது ஒரு டீ டைமை கடத்துறதுக்கு.
நல்லா.
இப்போ இலங்கையோட விலைவாசி எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படி இருந்தும் நாங்க உங்களுக்காக இந்த Masala tea மேக் பண்றோம்டா எல்லாம் எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே.
அப்ப நீங்க இலங்கையோட ஜனநாயகத்தையே கேள்வி கேட்கறீங்க.
அடப்போடா, ஜனநாயகனை வேற ஞாபகப்படுத்திட்டு உங்களுக்கு வர வேண்டிய படம் இன்னும் வரல.
ஓஹோ,
கடைசி படம்னு சொன்னானுங்க, அந்த கடைசி படத்தை கூட விடுறானுங்க இல்ல பாருங்க. பாடு அடிக்கடி குனிஞ்சு பாரு, அடுப்பு எரியுத, அடிக்கடி அடுப்பை குனிஞ்சு பாருடா.
நிம்மதியா பார்க்க வர்றாங்க. சரி, அது தெளிவா சொல்லணும்.
கடவுளே, கொஞ்சம் கொஞ்சமா டீ வந்து அந்த முக்குளி விட ஆரம்பிச்சிருக்கு. அது பொங்கி இப்படி ஃபுல்லா அந்த வலிகிற கட்டத்துக்கு வந்து நம்ம அடுப்பு பண்ணிட்டு எடுத்து நம்மளோட வேலையை காட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட Masala tea பொங்குது ஃப்ரெண்ட்ஸ். பொங்குது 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 பொங்குது.
பொங்குது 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 பொங்குது.
ரோட்டால போற வர நம்மள பைத்தியக்காரன் நினைக்க போறாங்களா?
பரவாயில்ல விடுங்க,
டீ நல்லா கொதிச்சு நல்லா பொங்க போகுது. நல்லா வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா பொங்க போகுது. டேய் பொங்குதுடா பொங்குதுடா பொங்குதுடா.
வெங்காயத்தை போடுவோம்.
குடியார நாயெல்லாம் கூட வச்சுக்கிட்டு பொங்குனா எதுவாக இருந்தாலும் வெங்காயத்தை போட்டுருவியாடா.
போட வேண்டியதா.
டீ பொங்கி நமக்கு இப்ப ரெடி ஆயிட்டு. சரியா? டீ பொங்குனது காணும். டீ பொங்கி நமக்கு ரெடி ஆயிட்டு. இப்ப இதை எடுத்து அப்புறம் என்ன மயிருக்கடா அந்த கைப்பிடியை வச்சிருக்காங்க, அதுல வச்சா தான் சுடுண்டு இருக்கும்டா. ஓரளவு இருக்கு சரியா? இப்ப டீ வந்து நமக்கு ரெடி ஆயிட்டு இந்த சட்டியை தூக்குறதுக்கு முட்டை குடிக்கணும் போல. ஒரு சாதாரண டீ ஊத்துறதுக்கே நம்ம இந்த பாடுபடுறோம். நம்ம வீட்டிலலாம் நமக்கு சமைச்சு தரவங்களுக்கெல்லாம் கோயில் கட்டி கும்பிடுறோம்டா.
என்னது? ஆமா அண்ணே, உண்மைதான் அண்ணே.
இப்போ டீ வழியா போகுதுடா, வழியா உள்ள போடுறா.
சரி சரி.
இப்ப நம்ம டீ ஆத்த போறோம். அப்பயே எனக்கு படிப்பிச்ச வாத்தியெல்லாம் சொன்னாங்க, ஒழுங்கா படிக்கலன்னா நீ டீ தான் ஆத்துவேன். அவங்கெல்லாம் இந்த வீடியோவை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கடா.
என்ன செய்யறது? உண்மைதானே, உண்மைதானே. சூப்பர் வாசம் அடிக்கண்ணே.
நல்ல வாசம் வருதுன்னு,
ஆமாண்ணே.
செம்ம வாசம், வாசனையே தூக்குது.
ம்
டேஸ்டான masala tea ரெடி.
ரெடி
இந்த டீயை குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீ சொல்லு. எனக்கு இந்த டேஸ்ட் தெரியும், எப்படியுமே அல்டிமேட்டா தான் வந்திருக்கும்.
அப்படி
ஏண்டா நான் இது ஒரு ரெண்டு மூணு தடவை
ப்ரோ, நாங்க சொல்றோம்.
பில்டப் பண்ண. சரி நீ எடுத்து குடிச்சு பார். இந்த நம்மளோட கேமராமேன்களும் கொடுப்போம், வாங்கடா
இந்தாங்களா.
குடிச்சு பார் எப்படி இருக்குன்னு சொல்லு.
அப்ப நீங்க குடிக்கலையா?
நீ குடிடா, உனக்கு ஒன்றும் ஆகாட்டி நான் குடிக்கிறேன்.
ம்
இல்லை இல்லை நீ குடி குடி குடி. எப்படி இருக்கு?
வேற லெவல்.
அல்ட்டியா? இப்படி ஒரு டீ குடிச்சிருக்கியா நீ?
Masala tea masala tea தான் ஐயா.
இப்படிதான். இப்போ இதே நீங்க கோப்பி கொடுத்திருந்தாலும் கோப்பி கோப்பி தாயா, எதை கொடுத்தாலும் இப்படிதான் பில்டப் பண்ணுவோம். நானும் குடிச்சு பார்த்துட்டு சொல்றேன். நான் அங்கே கடையில் குடிக்கிற அதே டேஸ்ட்லேயே இருக்கு.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு தானே? உண்மையா நல்லா இருக்கா? ஒரு பேக் masala tea, ஒரு கையில் ஒரு மிக்சர், ஒரு ஒரு சிப்பாடி போடு, வேற லெவல் காம்பினேஷன்.
குடிச்சிட்டு
நீங்களும் மழை டைம்லனாலும் சரி ஈவினிங் டைமில் இப்படி ஒரு masala tea மேக் பண்ணணும்டா கொஞ்சம் தண்ணியை அடுப்பில் சுட வைங்க. அது பிறகு கராம்பு, ஏலக்காய், கருவாப்பட்டை போட்டு கொதிக்க வைங்க. அதோட கொஞ்சம் தேயிலையும் போடுங்க அளவாக. அதுக்கு பிறகு உங்களுக்கு தேவையான அளவு பால் ஊற்றுங்க. பால் ஊற்றி நல்லா கொதிச்சு அதை பொங்கி வர விட்டு, ஏற்கனவே ஒரு ஜொக்கில் நீங்கள் சீனி போட்டு வச்சுருப்பீங்க. அந்த சீனி இருக்க ஜொக்கில் அந்த கொதிச்ச டீயை ஊற்றி ஆற்றி கப்பில் போட்டு குடிச்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த masala tea செய்கிறது வந்து அவ்வளோ கஷ்டம்லாம் இல்லை.
வேற லெவல்ல இருக்கும்.
நீ பார்த்தா தானே, நீ நீயே வீட்டை போட்டு குடிப்ப, ஈஸியாக நீங்கள் போட்டு குடிக்கலாம்.
ஏயா யா
நம்மளோட வீடியோவை இதுவரைக்கும் தொடர்ந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு உங்களோட ஆதரவை தந்துக்கிட்டு இருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு.
இருக்கு.
எஸ்.
கன்ஃபார்ம் நம்பிடுவாங்க எங்க வீட்டுல.